அட பொப்பல கொலை, ஏன் பொப்பல கொலை, ஏன் பொப்பல கொலை, பொப்பல கொலை. அட கொலை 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 பொப்பல கொலை. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவங்க வந்தானுங்க.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தை சின்னவனா வந்தேனுங்க.
ஏன் தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவங்க வந்தானுங்க.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தை சின்னவனா வந்தேனுங்க.
அட நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோபாலி நாத்தானுங்க.
நாடு போற்றும் தமிழ் அடி போற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஊரு போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமர கோபாலி வந்தானுங்க.
ஊரு போற்றும் தமிழ் உலகம் போற்றும் உத்தம கோமாளி நான் தானுங்க.
அட ஆட்டமாடி தோக்க பாட்டப்பாடி அழகான மேடை ஏறி வந்தானுங்க.
ஆட்டம் பாடி தோக்க பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டப்பாடி அழகான மேடை ஏறி வந்தானுங்க.
ஆட்டம் பாடி தோக்க பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா ஓட்டார சரி ஓட்டார குளிக்க செய்து குளிக்க செய்து நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க, நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்த பெருந்தலைவர்
வந்தேனுங்க. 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 தங்களை சின்னவன வந்தேனுங்க.
ஆகடி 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 எல்லாமே அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தமா.
ஆடுறது வெளி சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோபக்கார பெரிய முத்தம்மா.
அட ஊட்டி வளர்த்த சின்ன முத்தம்மா, ஊரு மேல வச்ச பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்த அடி சின்ன முத்தம்மா, ஒரு மேல வெட்ட அடி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர முத்தம்மா,
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் ஒத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓரா முத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓரம் ஒத்தம்மா.
ஆகடி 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 ஆகடி.
அமைதி, சைலண்ட் சைலண்ட். பேசாத, சைலண்ட். எவ்வளவு நீங்க அமைதியா இருக்க வாய்ப்பே இல்லையா? போயிட்டு வர வரைக்கும் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடக சிறப்பா இருக்கும். அமைதி, சத்தம் போடாதீங்க. சைலண்ட் சைலண்ட், அமைதி, சைலண்ட். நாணமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலங்கள் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்திருக்கும் நாடக கலா ரசிகர்கள் உங்கள் அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே. சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே.
சக்கபாடி பெண்ணே, கிட்டவருவாய் குமரி பெண்ணே, சக்கபாடி பெண்ணே.
காசு கொடுப்பா நெல்லிக்கார கண்டு கழிப்பா டாபாக்கார. காசு கொடுப்பா நெல்லிக்கார கண்டு கழிப்பா டாபாக்கார. காசு கொடுப்பா நெல்லிக்கார கண்டு கழிப்பா டாபாக்கார.
காசோடிப்பா லில்லிக்கார கண்டு களிப்பா ராமாக்காரன்.
ஓடி போற கெட்டிக்கார, ஓடி போற கெட்டிக்கார.
விளாட போறேன் கெட்டிக்காரன், விளாட போறேன் கெட்டிக்காரன். சக்கரபாடி கண்ணு, கிட்டவருவாய் குமரி பெண்ணே, சக்கரபாடி கண்ணு.
திருவாவில தேர உரசா, விவசாயத்துல ஏற உரசா.
திருவாரூர்ல ஏற உழைச்சா, விவசாயத்துல ஏற உழைச்சா, திருவாரூர்ல ஏற உழைச்சா, விவசாயத்துல ஏற உழைச்சா, வாடகை பக்கம் ஆடைய உழைச்சா, ஆண்டவன் பக்கம் மாடைய உழைச்சா.
சக்கபாடி கண்ணு எட்டாவது குமரி பெண்ணு சக்கபாரடி கண்ணு.
அமைதி சைலன், அன்பு சைலன் சைலன். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனலில், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உயிரிலும் மேலான கலை ரசிகர்கள், உங்கள் அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். அழகான நமது கிராமம் கலை தட்டலாமா தட்டக்கூடாதா? Silent silent silent. அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த கிராமம். சைலண்ட் சைலண்ட் சமதி ஐயா. கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம். எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம். என் நாட்டுக்கு பொன்னாடாக வழங்கக்கூடிய நமது ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் அன்பு உள்ளம் கொண்ட நமது அத்திப்பட்டு கிராமம். அழகான நமது கிராமத்திலே அருள்மிகு கங்கை அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான மகா கும்பாபிஷேகம் செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக, நீங்கள் எல்லாம் கண்டு மகிழ்வதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், மகளிர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாபெரும் விழாவை பணம் வாங்கி போறதுக்கு நான் கட்சி நடக்கிறேன். பணம் அமைதி சைலன். அழகான நமது ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் திருப்பாற்கடல் நமது அத்திப்பட்டு அன்பு உள்ளம் கொண்ட நமது மரத்தட்டி பாய், மரத்தட்டி பாய் மரத்தட்டு பாய் அன்பு உள்ளம் கொண்ட இளைஞர்கள். Silent, silent, silent. அன்பு உள்ளம் கொண்ட எங்கள் உயிரிலும் மேலான நமது மரத்தட்டி பாய் இளைஞர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்து மீண்டும் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஐயா ஆட்டம் பார்க்க, அம்மா ஆட்டம் பார்க்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியா உட்காருங்க. அம்மா கோமதியே, எம்மா காதல மூக்களை போட்டு கெட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கெட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கேக்குதா ஆயா? கைவிய கேக்குதா? காதல மூக்களை போட்டு கெட்டு நகைகளை காதல மூக்களை போட்டு கெட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. அடடா, ஆட்டம் பார்க்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க, ஆட்டமாக்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி அமைதி செயல. இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த அழகான மேடையில் சைலண்ட் சைலண்ட். இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் sri kalaidevi nadaga mandram தெய்வத்திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் நமது திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். அமதி சைரன். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதனா குப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள். அமதி சைலன். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் அழகான இந்த மேடையில் இன்றிரவு இதுவரையிலும் நீங்கள் கண்டிடாத நாடகமாக விளங்கக்கூடிய இந்த அற்புதமான மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். 7 கன்னியம்மன் மகா கும்பாபிஷேகம். 7 கன்னியம்மன் மகா கும்பாபிஷேகம் என்ற ஒரு சரித்திர நாடகம். நாம் வணங்கக்கூடிய அங்காளம்மன் மேல் மலையனூரிலே எப்படி வட்டப்பாறை மீது படுத்திருந்தார்கள், அந்த வல்லாள கண்டனை கொண்டு எப்படி நிசாசனி வதம் செய்து மயான சூரை சிவராத்திரி பூஜை எப்படி நாம் வணங்குகிறோம் என்ற வரலாறை அனைவரும் கேட்டிருப்போம். அம்மனாக பிறந்தவள் எப்படி சிரசு அறுக்கப்பட்டு மாரியன் அம்மனாக அவதாரம் செய்தார் ரேணுகம்பாள் சரித்திரத்தில் பார்த்திருப்போம். சிவபெருமான் சடமுடியில் இருக்கக்கூடிய கங்கை தேவி எப்படி பிறந்தார், எப்படி சிவையின் கங்கை சடமுடியிலே அவதரித்தார் என்ற ஒரு புராண வரலாறை அனைவரும் பார்த்திருப்போம். ஆனால் நாம் வணங்கக்கூடிய கன்னியம்மன் எப்படி உற்பணமானார்கள், எதற்கு கன்னியம்மன் ஆலயங்கள் நீர்நிலையிலே அமைய வேண்டும் என்ற ஒரு புராண தத்துவ கதையை இங்கு நடத்துவதற்காக வந்திருக்கிறோம். நீங்கள் அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும். அமைதியாக அமர்ந்து நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் வராமல் அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் 50 ரூபாயும் தருகிறோம்.
ஒரே 10 ரூபாவா? ஒரே 50 ரூபாவா?
ஏய்.